வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம். இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். அன்னை வாராகியின் ஆசிகள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நட்சத்திரங்களின் வரிசைகளை பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படி இன்று பார்க்கின்ற நட்சத்திரம் 24வது நட்சத்திரமான சதயம் நட்சத்திரத்தை பற்றி இன்னைக்கு பார்க்க போறோம். சதம் அப்படின்னா 100 அடிச்சிட்டிங்களான்னு கேட்போம் கிரிக்கெட்ல. சதயம் அப்படின்னு நட்சத்திரம், சதம் அடிச்சாச்சா, 100 அடிச்சிட்டாரா சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னு நம்ம கேட்போம். அப்ப சதயம் அப்படின்னா 100ன்னு அர்த்தம், 100ன்னு அர்த்தம். சதயம் 100 நட்சத்திர கூட்டங்களை கொண்டது சதயம். அதுதான் சதயம். சதம் 100%. அப்ப இவங்க எப்படி இருப்பாங்க? 100% கரெக்டா இருப்பேன் அப்படின்னா சதயம். கரெக்டுனா கரெக்ட், தப்புனா தப்பு, அப்படித்தான் நான் லைஃப் வாழுவேன் அப்படின்னா அது சதயம். இவங்க கிட்ட 99 இல்லை, 101 இல்லை, 100க்கு 100. அப்போ ஒரு மாணவர் ஒரு சப்ஜெக்ட்ல 100 மார்க் நான் எடுக்கணும் அப்படின்னா சதயம் நட்சத்திரம் வருகின்ற நாளில் ஹயக்ரீவர் வழிபாடு செய்ய அவர்கள் 100 நட்சத்திரங்களை, சாரி 100 மதிப்பெண்களை அவர்கள் தொட முடியும் என்பது ஐதீகம். படிக்கணும் ஒரு பக்கம், இறை வழிபாடு ஒரு பக்கம், இது ரெண்டும் கலக்கணும். அது சதய நட்சத்திர நாளா இருந்தா குட் அப்படிங்கிறதா உண்மை. இதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. ஒரு மனிதன் 100க்கு 100 சரியானவராக, 100% சரியானவராக வாழ வேண்டும் என்றால் சதய நட்சத்திரம் உதவி செய்கிறது. சதயத்துல யாராரோ பிறந்திருக்கலாம், ஆனா நம்ம தமிழ் மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்றும் அவர் பெயரை உச்சரித்துக் கொண்டிருக்கின்ற மதிப்பு மிகுந்த சோழ வம்சத்தின் முக்கியவராக கருதப்படுகின்ற போற்றுதலுக்கும் மதிப்பிற்கும் உரிய நம்ம தமிழ் தேசத்தின் சொத்து ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரம் சதயம். இன்றும் அரசு சதய விழாவாக தஞ்சாவூரிலே சதய நட்சத்திரத்தன்று அவர்களுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க. அன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு கௌரவப்படுத்துறாங்க, விருதுகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்ப சதய நட்சத்திரத்துக்கு எவ்வளவு சக்தி பாருங்க.
சதயம்னா சாதாரண சதயம், சதம் 100, சதயம் 100, 100 நட்சத்திர கூட்டங்களை கொண்டது, 100 பூக்களை கொண்டது அப்படிங்கிறது சதயம். சதயத்துக்கு அவ்வளவு பவருங்க. சாதாரண நட்சத்திரம் அது ராகுவினுடைய நட்சத்திரம். கும்பராசியிலே 1, 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது அது கும்பராசியில. இந்த மேக்சிமம் இந்த சதய நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல இவங்க குடும்பத்துல இவங்க பெயர் சொல்ற மாதிரியான ஒரு ஆளா இருப்பாங்க. ஆரம்பத்துல ஒண்ணுமே இல்லை சாமி, 18 வயசு வரைக்கும் வாழ்க்கையே போராட்டம். 18 வயசுக்கு மேல மெல்ல அப்படியே நகர்ந்து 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 அடுத்த கட்டத்துக்கு நான் வந்தேன். இன்னைக்கு என்னை பார்த்தா, என்னை கேட்டா, நான் என்னை யாருன்னு எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு வாழ்றேன் அப்படின்னு சொன்னா அது சதய நட்சத்திரம். ஸோ அந்த 100% கரெக்டான விஷயம் அப்படிங்கிற நட்சத்திரம் சதயம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க. நட்சத்திரம்னு பேசிடுறோம், சதயத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு பாருங்க. சதய நட்சத்திரத்துக்கு அவ்வளவு வலிமை. இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் வாழ்க்கையில் நீதி, நேர்மை, தர்மம் இப்படித்தான் அவங்க வாழ்வாங்க. ஒரு அருமையா வாழ்ந்துருவாங்க அப்படின்னா அதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. மனைவி சொல்லுக்கு சில நேரம் கட்டுப்பட்டு நடப்பாங்க சதய நட்சத்திர அன்பர்கள். இவர்களுக்கு ஆன்மீகம் என்பது உயிர், ரொம்ப பிடிக்கும். கோயில், குலதெய்வம், உள்ளூர் கோயில், வெளியூர் கோயில், தெய்வீக விரதம் இருக்கிறது, அன்னதானம் பண்றது, ஒரு விழா நடத்தினா முன்னாடி நின்று பண்றது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ராஜராஜ சோழன் அப்படிதான் அந்த கோயிலெல்லாம் கட்டினார். தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயம். இந்த சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க வாராகி வழிபாடு பண்ணாங்கன்னா வாழ்க்கை எங்கேயோ போயிடும், உயரத்துக்கு போயிடும். வாராகி வழிபாட்டுக்கு சதய நட்சத்திரம் அவ்வளவு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா சதய நட்சத்திரத்தில் பிறந்த ராஜராஜ சோழன் வாராகி வழிபாட்டை செய்துதான் சோழ வம்சத்தினுடைய 550 ஆண்டு கால தொடர் வெற்றி பெற்றார்கள்னா சாதாரண விஷயமா? வம்சா வழிவா கிட்டத்தட்ட ஒரு 8 தலைமுறை 9 தலைமுறைக்கு பக்கம் அந்த தொடர் வெற்றி. கடாரம் கொண்டான், கங்கை கொண்டான், எத்தனை கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன். அந்த சோழ வம்சத்திற்கு ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு அன்னையாக அன்னை வாராகி அம்மன் இருக்கிறார். உடம்பே சிலுக்குது பாருங்க, அப்படி ஒரு ஆற்றல் அந்த வராகியினுடைய இது. அப்ப சதய நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் வாராகி வழிபாடை மேற்கொண்டால் மிக மிக ஒரு உயரத்திற்கு, அற்புத உயரத்திற்கு அவர்கள் வருவார் அப்படின்னா மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதே போல சதய நட்சத்திரம் வந்து பெண் குதிரை. இப்ப ஏதோ ஒண்ணு ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. அது அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்குன்னு வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்கன்னு ஒரு ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்க சும்மா மட்டும் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு இது. அண்டங்காக்கை பறவையில, அண்டங்காக்கை பறவையில அப்ப வந்து பாத்தீங்கன்னா பித்திருகளுக்கு வந்து உணவு வைக்கும் போது அண்டங்காக்கை வந்து எடுத்துச்சுன்னா அவர்களே வந்து எடுத்தாங்கங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு நம்ம தமிழர் மரபுல. அப்போ நீங்க ஒரு சதய நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்க முன்னோர்களை நினைச்சு உங்க இல்லத்துல வீட்டுக்கு மேல ஒரு வாழை இலையில ஏதாவது ஒரு சின்ன உணவு, ஒரு தயிர் சாதம், கொஞ்சம் எள் போட்டு மானசீகமா வழிபட்டு வச்சீங்கன்னா ஒரு அண்டங்காக்கை வந்து அதை எடுத்துருச்சுன்னா உங்களுக்கு அவங்க ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைச்சிடும். சார் அப்படி எடுக்கலைன்னா பரவாயில்லை, ஆனா ஆசீர்வாதம் ஜென்ரலா கிடைச்சிடும் அப்படின்னா அது மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அதே போல கடம்பு மரம், கடம்பு மரம் அப்படிங்கிறது மரம், மரத்துல கடம்பு மரம், ஸ்தல விருட்சமா இருக்கிற கடம்பு மரம் எங்க இருக்கோ அங்க எல்லாம் போய் இவர்கள் வழிபாடு செய்ய சிறப்பு, ரொம்ப நல்லா இருக்கும். கடம்பு மரம், கடம்பவனநாதர்னு இருக்கார், கடம்பவனநாதர்னு இருக்கார் சாமி. அங்கெல்லாம் போய் இவர்கள் வழிபாடு செய்யும் போது அவர்களுக்கு வாழ்க்கையில வளர்ச்சி. வாராகி வழிபாடு ஒண்ணு போதும் சார் உங்களுக்கு, நீங்க ரொம்ப சூப்பரா இருக்கீங்க, இருப்பீங்க. சிவ வழிபாடு ஒண்ணு போதும். பிரதோஷம் விடாம அட்டன் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க தோல்வியை சந்திக்க மாட்டீங்க. தோல்வியே இருந்தாலும் கட்டுக்குள்ள இருக்கும், தப்பு வராம இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ரொம்ப பிரமாதமா இருக்கும் அப்படின்னா மிகை இல்லை. அதே போல இவங்க அன்புக்கு தான் அடிமை, அதிகாரத்துக்கு அடிமை கிடையாது. அன்பா சொன்னீங்கன்னா என்ன வேணாலும் செய்வாங்க அன்பா சொன்னா. ஆனா அதிகாரம் பண்ணீங்கன்னா இவங்க கிட்ட செல்லாது. எதிரிகளும் இவர்களை கண்டு அஞ்சுவார்கள் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. எப்பேற்பட்ட எதிரியும் தனக்குள் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. இவங்களுக்கு கடல் கடந்த பயணம், இல்ல அடிக்கடி பயணம் பண்றது, கார்ல கோயிலுக்கு போறேன், வெளியூர் போறேன், மலை ஏறுறேன், கடல் கடந்து போறேன், எதையாவது ஒரு பயணம் பண்ணணும்னா விருப்பம் அதிகமா இருக்கும். இந்த மலை ஏறி ட்ரக்கிங் ஏறுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கடல் கடந்த பயணமும் ரொம்ப பிடிக்கும். ஆன்மீகத்துல கோயில் கட்டுறதுல இதெல்லாம் சூப்பர். அரசாங்கத்தில் உயர் பதவி, அரசு அதிகாரிகள் தொடர்பு, பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பு ஈஸியா கிடைக்கும்னா சதய நட்சத்திரத்துக்கு கிடைச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நட்சத்திரம். உயர்ந்த லட்சியங்கள் இருக்கும். யாரையும் கெடுக்கக்கூடாது, சுய ஒழுக்கத்தோட வாழணும், நம்ம பேர் புகழ். இவங்களுக்கு பேர் கெட்டு போச்சுன்னா அவ்வளவுதான், வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை, நம்ம லைஃப்ல வந்து இப்படி ஒரு அவச்சொல் வந்துருச்சுன்னு மருவி மருவி ஒரு மாதிரி ஆயிடுவாங்க. அப்ப இவங்களுக்கு வந்து மனசுல வந்து ஒழுக்கத்தோட, ஆன்மீகத்தோட, லட்சியத்தோட பயணிக்கிற ஆற்றல் கும்பம் சதயத்திற்கு அதிகம். பாருங்க, வடிவமே கும்பம். கும்பம், கும்ப நட்சத்திரம். கும்பம்னா உங்களுக்கு குடம், நிறை குடம்னு வச்சுக்கோங்க. ஊருக்கு பேரே கும்பகோணம் தானே. அப்ப இவங்க கும்பகோணத்துல இவங்களுக்கு பிடிச்ச ஆலயங்களுக்கு போயிட்டு வரும்போதே கும்பகோணம் ஒரு தடவை போயிட்டு வந்தாலே வளர்ச்சி, பிடிச்ச கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலே வளர்ச்சி. இவங்க ஜென்ம நட்சத்திரமான சதய நட்சத்திரத்திலேயோ அல்லது சனிக்கிழமையோ போயிட்டு வந்தாலே வளர்ச்சி. பாருங்க, இவங்க ராசியில எந்த கிரகம் நீசமும் ஆகாது, உச்சமும் ஆகாது. கும்பராசியில மட்டும் எந்த கிரகம் உச்சமும் இல்லை, நீச்சமும் இல்லை. சனி எங்க மூலத்திரிகோணம், அப்ப உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
தெய்வ பலத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏமாத்துனா பிடிக்காது, உண்மையா இருந்தாங்கன்னா நிறைய செய்வாங்க. இதெல்லாம் இருக்கு சதய நட்சத்திர அன்பர்களுக்கு. அதே போல இவங்களுக்கு துர்க்கை அம்மன் இருக்காங்க இல்லைங்க, தெய்வத்துல துர்க்கை, அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுடைய அருள் நிறைய கிடைக்கும். துர்கையினுடைய இவங்க எப்பவுமே ராஜராஜ சோழன் பாருங்க, சதய நட்சத்திரம் தான் அவரு. இந்த பட்டீஸ்வரத்துல இருக்கிற துர்க்கை அம்மன் இருக்காங்களா, அவங்க முதல்ல அரண்மனையில இருந்தவங்க. இப்பதான் எங்க கொண்டு வந்து சமீபமா கொஞ்சம் காலம், கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ரொம்ப வருஷம் ஆச்சு, சமீபமா வச்சிருக்காங்க. வச்சு அந்த தெய்வத்தினுடைய இதை பாருங்க, ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்கிற மாதிரி இருக்கும். வெற்றியின் தேவதையாக, அதிர்ஷ்டத்தின் தெய்வமாக, வெற்றியின் தெய்வமாக பட்டீஸ்வரம் துர்க்கை கருதப்படுது. பட்டீஸ்வரம் துர்க்கைக்கு அவ்வளவு ஆற்றல், அவ்வளவு பவர். அப்ப துர்க்கையினுடைய ஆசீர்வாதத்தை, அருளை இயற்கையாக பெற்றவர்கள் கும்பராசி அன்பர்கள். சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க வேண்டும் என்பதிலே தீவிரமாக பற்றுடையவர்கள். உதவி செய்யும் நட்சத்திரம்னா அவங்களுக்கு கும்பம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன உதவி, அன்னதானத்துக்கு கொடுத்தேன், நம்பணும் உங்களுக்கு கொடுத்தேன், எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னா அது கும்பராசி சதய நட்சத்திரம். அதே போல ரொம்ப வயசுக்கு மூத்தவங்க, பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவங்க வந்து இவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்றாங்கன்னா கேட்பாங்க. ஓ, நமக்காக ஏதோ ஒரு நல்லது சொல்றாங்க, நம்ம கேட்டு நடப்போம் அப்படின்னு கேட்பாங்க. அதே போல பொறுமையா இருந்து சாதிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணி அப்புறம் டெவலப் ஆகுது. பொறுமையா இவங்களுக்கு எல்லாமே பாருங்க காலம் கடந்து தான் நடக்கும், உடனே கொடுக்காது. அதே போல குழந்தைகளால் மன உளைச்சல் அடையிறது இவங்க தான். இவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க இவங்களை விட அவங்க ஒரு படி மேல வருவாங்க. ஏன்னா தந்தை ராஜராஜ சோழனை விட மகன் ராஜேந்திர சோழன் அந்த கோயிலை கட்டி ஒரு உயரத்துக்கு வந்தாரா இல்லையா? அதான் லாஜிக். லாஜிக் அங்கிருந்து எடுக்கணும் நட்சத்திரத்துக்கு. அப்ப இவங்களுக்கு பாருங்க, இவங்க குழந்தைங்க இவங்களை காட்டுல ஒரு படி ஒரு உயரத்துல, ஒரு நாலேஜ்ல, ஒரு முன்னேற்றத்துல பெரிய அளவு வருவாங்க. அப்படின்னா சதய நட்சத்திரம். சதயம்னா சதம், கும்பம். அப்ப இந்த கும்பம்னா எதுங்க? குடம். ஏதாவது கோயில்களுக்கு குடம் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்க பண்ணுங்க. சில்வர் குடம், அபிஷேகம் எடுத்துட்டு அபிஷேகம் பண்ணணும், தீர்த்தம் ஊத்தணும், இதெல்லாம் பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும். ஏதாவது கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுத்துட்டு வரணும்னா நீங்க ஹெல்ப் பண்ணுங்க அவங்களுக்கு. போய் வாங்க, என் கார்ல கூப்பிட்டு போறேன், நானே கூட வர்றேன், போய் எடுத்துட்டு வருவோம், இதெல்லாம் நீங்க பண்ணலாம். பண்ணும்போது உங்களுக்கு வளர்ச்சி. கும்பகோணம் அடிக்கடி போயிட்டு வாங்க. அங்க இருக்கிற ஏதாவது பிடிச்ச தெய்வத்தை போய் கும்பிட்டு வாங்க, நிச்சயமா உங்களுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றம் உண்டு. குறிப்பா ஆதி கும்பேஸ்வரர் நகர் மத்தியிலேயே இருக்கும் கும்பகோணத்துல. அந்த வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வளர்ச்சி. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். கும்பம் என்றுமே கம்பீரம். வாழ்க வளமுடன்.